மக்கள் நல்வாழ்வை கருதி மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் ஆகியோரை உடனுக்குடன் நியமிக்க வேண்டியது அரசாங்கத்தின் தலையாய கடமை. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் இவையெல்லாம் முறையாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. ஏற்கனவே மருத்துவர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை தலைவிரித்து ஆடுகிறது. இதன் காரணமாகவே பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் சுகாதார ஆய்வாளர் பணியிடங்கள் 100% காலியாக உள்ளதாக செய்திகள் வருகின்றன. மருத்துவமனைகளிலேயே பணியாளர்கள் இல்லாத நிலையில் இல்லம் தேடி மருத்துவம் என்று திமுக அரசால் விளம்பரப்படுத்தப்பட்டு வருவது கேலிக்கூத்தாக உள்ளது. மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் 1066 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு 2023 வெளியிடப்பட்டதாகவும் அதில் உள்ள குறைபாடுகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இதுவரை காலி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை என்றும் தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர்கள் சங்கம் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. காலி பணியிடங்கள் நிரப்பப்படாததன் காரணமாக dengue, Chikungunya, malaria போன்ற நோய்கள் வராமல் இருக்க தேவையான நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற அக்கறை திமுக அரசுக்கு உண்மையிலேயே இருக்குமானால் சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்பி இருக்க வேண்டும். ஆனால் திமுகவிற்கு மக்கள் மீது அக்கறை இல்லை. திமுக அரசின் நோக்கமே காலி பணியிடங்களை நிரப்பாமல் திட்டங்களை அறிவித்து விளம்பரத்திலேயே ஆட்சியை நடத்திவிடலாம் என்பதுதான். இதுபோன்ற மக்களை ஏமாற்றும் திமுக அரசிற்கு தக்க பதிலை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தருவார்கள்.